அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாணவர்களுக்கு தேவைப்படுற ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா Self Motivation, சுய உந்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னதான் வெளியிலேருந்து நிறைய பேர் வந்து இதை செய் அதை செய் அப்படின்னு சொன்னாலும், வெளியிலேருந்து எவ்வளோ மோட்டிவேஷன் வந்தாலும் செல்ஃப் மோட்டிவேஷனுங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. நமக்கே கூட மற்றவங்களாம் சொல்கிறதெல்லாம் தாண்டி நமக்கே ஒரு உந்துதல் இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும், செய்யவே முடியும், அட்லீஸ்ட் ஸ்டார்ட் பண்ணவாவது முடியும். ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த Self Motivation எவ்வளோ முக்கியம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த செல்ஃப் மோட்டிவேஷனை டெவலப் பண்ணுறதுக்கு, அந்த செல்ஃப் மோட்டிவேஷனை அதிகப்படுத்தி இன்னும் பெருசாக வளர்கிறதுக்கு, அவங்களுடைய படிப்பை நிறைய மதிப்பெண்களோட வளர்த்து எடுக்கிறதுக்கும் சரி, அவங்களுடைய இலக்குகளை பெரிய அளவில் சாதிக்கிறதுக்கும் சரி, 7 விஷயங்கள் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அந்த 7 விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. முதல் விஷயம், இலக்குகளை சரியாக நிர்ணயிக்கிறது. ஒவ்வொரு இலக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப பெரிய உந்துதலை ஏற்படுத்தும். இலக்கே இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கும்போது உந்துதல் வரவே வராது. பெரிய இலக்காக இருந்தாலும் சரி, சிறிய இலக்காக இருந்தாலும் சரி, அதாவது லாங் டேர்ம் கோலாக இருந்தாலும் சரி, ஷார்ட் டேர்ம் கோலாக இருந்தாலும் சரி, இந்த வருஷம் வந்து 650+ மார்க் வந்து நான் நீட்டில் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்ற உங்களுடைய பெரிய அளவில் மார்க்காக இருந்தாலும் சரி, இல்லை இந்த வாரம் வந்து ஒரு 2 சாப்டர் முடிக்கணும், இந்த சப்ஜெக்டில் வந்து ஒரு 2 யூனிட் முடிக்கணும் அப்படின்னு சொல்கிற சின்ன லெவல் ஷார்ட் டேர்ம் கோலாக இருந்தாலும் சரி, அந்த கோலில் தெளிவாக இருங்க, அதை எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இந்த short term goal, long term goal என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த கோலை நோக்கி நம்மளை நகர்த்தும். நாம் 2 சாப்டர் சொல்லியிருந்தோம், இன்னும் ஒரு சாப்டர் இருக்குல்ல, அந்த ஒரு சாப்டர் முடிஞ்சால் முடிஞ்சிடும்ல. நாம் 650 மார்க்ஸ்க்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம், இன்னும் 2 மாதம் இருக்குது, அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக பிளான் பண்ணலாம், இந்த சப்ஜெக்ட்லாம் இன்னும் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் செல்ஃபாக உந்துதலை அனுபவிக்க முடியும். உலக அளவில் எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, மோட்டிவேஷனுக்கு மிக மிக முக்கியம் இது வந்து இலக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலக்கை வந்து நிர்ணயிக்காமல் உங்களால் மோட்டிவேஷன் அடைய முடியாது. அதனால் நம்மளுடைய வீடியோவில் ஃபஸ்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணுற விஷயம், இலக்குகளை சரியாக நிர்ணயித்து எழுதிக்கிறது. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், பாசிட்டிவ் மைண்ட் செட்டை வளர்த்துக்கிறது. ஒரு கோலை வந்து நம்ம செட் பண்ணிட்டோம், ஏற்கனவே ரெடி ஆகிடுச்சு. ஆனால் அந்த இடத்துல ஏதோ ஒரு சர்க்கிள் வரும்ல, ஏதாவது ஒரு குட்டி தோல்வி வரும்ல, அந்த தோல்வி, சறுக்கல் இல்லை வேறு ஏதாவது ஒரு சூழலில் நாம் சிக்கும்போது நம்மளுடைய மைண்ட் செட் என்னவாக இருக்கணும்? எங்கேருந்து நம்ம இவ்வளோ படிக்க போகிறோம், நம்மெல்லாம் படித்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் பாசிட்டிவாக நம்ம மைண்டை வச்சுருக்கிறதுக்கு சில ஏற்பாடுகள் நம்ம செய்யணும். என்னென்னலாம் செய்யலாம்? பாசிட்டிவ் கோட்ஸை டெய்லி 1-2 நீங்கள் கண்ணில் படுற மாதிரி ஒரு இடத்துல வச்சு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இல்லை பாசிட்டிவான ஆட்களோட பழகிறது, இல்லை பாசிட்டிவான வீடியோஸ் பார்க்கறது, பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் நம்ம சுற்றி இருக்கோம் இல்லையா, அதை கவனிக்கிறது.
இவங்களால முடியும்ல, நம்மளால் முடியும். இவங்கெல்லாம் இவ்வளோ மார்க்ஸ் வாங்கியிருக்காங்களா, நம்மளும் மார்க்ஸ் வாங்கலாம். இவங்கெல்லாம் இந்த டைமில் தான் ரெடி பண்ணி அச்சீவ் பண்ணாங்களா, நாமளும் அதை ட்ரை பண்ணால் வாங்க முடியும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட், என்ன நடந்தாலும் அந்த இடத்துல இருந்து எழுந்து ஓட முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கணும். மூணாவதாக பார்க்க போகிறது டைம் மேனேஜ்மெண்ட். ஸோ ஸ்டடிக்கு ஒரு ஷெடியூல் நம்ம கண்டிப்பாக போட்டே ஆகணும். இல்லைன்னா நம்மளுடைய டைம் மேனேஜ்மெண்ட்டை பயங்கரமாக சொதப்புறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இத்தனை மணிக்கு இந்த சப்ஜெக்ட், இத்தனை மணிக்கு இந்த சப்ஜெக்டை படிக்கிறோமா எழுதுறோமா அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ஷெட்யூல் உங்ககிட்ட இருக்கணும். போமராடா ரூல் பற்றி நிறைய நம்ம பார்த்துருப்போம். ஸோ போமராடா ரூல் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இத்தனை மணி வரைக்கும் ஒரு 20-25 நிமிஷம் வரைக்கும் படிக்கணும், ஒரு 5 நிமிஷம் பிரேக் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் போமராடா ரூல். அந்த ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதுபடி உங்களோட ஷெட்யூல் வச்சுக்கலாம். உங்களுக்கான ஷெட்யூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா, டைம் மேனேஜ்மெண்ட்டில் ஸ்ட்ராங்காக நின்னீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு உந்துதல் வரும். எஸ், காலையில் சொன்ன அந்த 2 ஹவர்ஸில் நம்ம சொல்லியிருந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம், ஈவினிங் சொல்லியிருந்ததுலையும் அதே மாதிரி முடிச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷனுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் காரணமாக இருக்கும். நாலாவது முக்கியமான விஷயம் செல்ஃப் ரிவார்ட் சிஸ்டம். அது என்ன செல்ஃப் ரிவார்ட் சிஸ்டம்? நமக்கு நம்மளே ப்ரைஸ் கொடுத்துக்கிறதா? கொடுத்தா என்னங்க தப்பு? கண்டிப்பாக கொடுக்கலாம். மற்றவங்களுக்கு கொடுத்து நம்ம என்கரேஜ் பண்ணுறதெல்லாம் தாண்டி நமக்கு நம்மளே கொடுத்துக்கலாம்ல. 2 சாப்டர் முடிஞ்சால் ஒரு 10 நிமிஷம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், ஒரு பாடல் பார்க்கலாம், ஒரு என்டர்டெயின்மெண்ட்க்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வச்சிருக்கலாம். இவ்வளோ மார்க் எடுத்தால் வீட்டில் சொல்லி ஒரு பொழுதுபோக்கு இடத்துக்கு போயிட்டு வரலாம், இந்த அளவுக்கு ஸ்கோர் தாண்டிட்டோம்னா இந்த சாக்லேட் வாங்கி சாப்பிடலாம், இல்லை வீட்டில் சொல்லி இந்த உணவை வந்து நம்ம செஞ்சு தர சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் என்ன முடிக்கிறீங்களோ ஒரு குட்டி குட்டி அச்சீவ்மெண்ட்டுக்கும் சுற்றி இருக்கவங்க கிட்ட ஹெல்ப்பு கேட்டோ இல்லை நீங்களே உருவாக்கி ஒரு நல்ல பாடல் கேட்குறது, கொஞ்ச நேரம் டிவி பார்க்குறது, இல்லை கொஞ்ச நேரம் விளையாடுறது அப்படின்னு தனியாக பிரித்து வச்சிட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு ரிவார்டு ஒன்று பிளான் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரிவார்டை நோக்கி போக ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதை முடிச்சிட்டேன், அதனால் இதை என்ஜாய் பண்ணுறேன் அப்படிங்கிற போக்கில் இன்னும் அதிகமாக மோட்டிவேட் ஆவீங்க. அஞ்சாவது பாயிண்ட் விசுவலைசேஷன். அது என்ன விசுவலைசேஷன்? ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சா மாதிரி நாம் வந்து அதை கண்ணில் நினச்சி பார்க்கறது. நான் வந்து ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னும் போது தான் ஒரு ஐஏஎஸ் ஆனதுக்கப்புறம் தன்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய சக ஆஃபீஸர்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க, நாம் ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணால் எப்படி இருக்கும், நாம் அப்படி ஒரு காரில் போனால் எப்படி இருக்கும், நாம் அப்படி ஒரு ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், நாம் கலெக்டர் மாதிரி பிஹேவ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு விஷுவலைஸ் பண்ணுறது இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன கோல் வச்சுருக்கீங்களோ அந்த கோலை அடைஞ்சி விட்டா மாதிரி, அடைஞ்சி முடிஞ்சா மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணணும். அந்த ஃபீலிங்கை மைண்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரணும், அதை ரசித்து பார்க்கணும். At least once in a day, ஒரு நாளைக்கு ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஆகுது நீங்கள் அதை ஃபீல் பண்ணுங்கள், அதை விஷுவலைஸ் பண்ணுங்கள். அது என்ன பண்ணணுன்னாக்கா, ஓகே நம்ம அப்படிலாம் இருக்கணும்னா இதை செஞ்சு ஆகணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். நீங்கள் வேகமாக உங்களுடைய இலக்கை நோக்கி ஓட ஆரம்பிப்பீங்க. இது ஏன் விசுவலைசேஷனுக்கு இவ்வளோ முக்கியமான காரணம்லாம் இருக்குது, இந்த அளவுக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இப்போ நம்மளும் இந்த செக்மெண்ட்டில் சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய இடங்களில் தோல்விக்கு பயத்துக்கு கூட விசுவலைசேஷன் தான் காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அந்த காட்டுக்கு போயிட்டேன்னா அந்த பயங்கரமான மிருகம் பாஞ்சு வருமே, நான் என்ன பண்ணுறது, அந்த பாம்பு மேலேருந்து விழுமே, என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு விசுவலைசேஷன் தான் ஒரு செயலை செய்யறதுக்கே நமக்கு வந்து தடுக்குது. இது மட்டும் இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படின்னு கேட்டு அந்த செயலை நம்ம நிறுத்துறோம் இல்லையா, அதே போல தான் இது மட்டும் இவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னா அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது அந்த செயலுக்கு உந்துதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்டாக இருக்கும். நீங்கள் என்ன இலக்கு வச்சுருக்கீங்களோ அந்த இலக்கில் சாதிச்ச மாதிரி ஒரு விசுவலைசேஷன் அடிக்கடி செஞ்சு பாருங்கள். ஆறாவது மிக மிக முக்கியமானது, உங்களுடைய சுற்றத்தை ஒரு நல்ல சுற்றமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. எங்கேருந்து நீ படித்து அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் இருப்பாங்கள்ல, அது நண்பர்களோ உறவுகளோ, அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி வந்துருங்க. அங்கே கொஞ்சம் பாசிட்டிவ் வைப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. நெகட்டிவ் வைப்பை நம்மளால் தவிர்க்க முடியாது, இருந்தாலும் கொஞ்சம் அங்கேருந்து நகர்ந்து வந்துடுறது நல்லது. அது நண்பர்களாக இருந்தாலும் உறவுகளாக இருந்தாலும், உன்னால் முடியுமா, நீ எதுக்கு அதுக்கு ஆசைப்படுற, இவ்வளோ மார்க்கு உன்னால் எடுக்க முடியுமா, இவ்வளோ சாப்டர் நீ எப்படி படிக்க போகிற, நானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், பக்கத்து வீட்டு ஃபெயில் பையன் வந்து 3 தடவை ஃபெயில் ஆகிட்டான், நீ எப்படி பாஸ் பண்ண போகிற, அவன் 2 தடவை இன்டர்வியூ போயிட்டு அவனால் முடிக்க முடியல, நீயா போகிற அந்த இன்டர்வியூக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் நம்ம சமூகத்தில் அப்படியே உலாவிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அட்வைஸ் தர்றதா சொல்லி நமக்குள்ள ஒரு நெகட்டிவான வைப்ரேஷனை கொடுத்துருவாங்க. நம்ம ஏற்கனவே வச்சுருந்தோம்ல டைம் மேனேஜ்மெண்ட், பாசிட்டிவாக இருக்கக்கூடிய மைண்ட் செட்டப்லாம், அதெல்லாம் தூள் தூளாக உடையிற அளவுக்கு நம்மளுக்கு சம்பவங்கள்லாம் நடக்கும். அதனால் உங்களுடைய சுற்றுப்புறத்தை கரெக்டாக ஃபில்டர் பண்ணி நமக்கு சப்போர்ட்டிவாக பாசிட்டிவாக இருக்கிறவங்கள, அதுக்காக புகழறவங்களை பக்கத்தில் வச்சுக்காதீங்கன்னு நான் சொல்லலை, பாசிட்டிவான மைண்ட் செட்டப், இது பண்ணலாம், கொஞ்சம் கஷ்டம் தான் இருந்தாலும் சான்ஸ் இருக்குது, நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இருப்பாங்களே, அந்த மாதிரியான சுற்றத்தோடு நீங்கள் பழக பாருங்கள். ஏழாவதாக நம்ம பார்க்க போகிறது, உங்களுடைய சின்ன சின்ன முன்னேற்றத்தையும் கரெக்டாக கணிச்சு கவனித்து அதை கொண்டாடுங்க. பரவாயில்ல, நம்ம ஆனுவல் எக்ஸாமில் வந்து 450 மார்க்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற ஒரு 10th standard student quarterly எக்ஸாமில் 350 தாண்டிட்டா சூப்பர், இன்னும் 100 மார்க்ஸ் தான் இருக்குது அப்படின்னு நினச்சி கொண்டாடலாம். நம்ம வந்து 90+ மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து 80+ நெருங்கிட்டோம்ல அப்படின்னு நினச்சி அந்த வெற்றியை வந்து கொண்டாடலாம். உங்களுடைய உழைப்பினால் உங்களுடைய முயற்சினால் கிடைச்ச முன்னேற்றம், நீங்கள் 10 கிலோமீட்டர் போகணும், ஆனால் உங்களோட முயற்சி உழைப்பினால் 2 கிலோமீட்டர் தாண்டி இருக்கீங்க, இன்னும் 8 கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னா கூட அந்த 2 கிலோமீட்டர் அடைஞ்சதை கவனித்து உங்களுக்கு நீங்கள் அங்கீகாரத்தை கொடுத்து அதை கொண்டாடலாம், தப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயங்கள் உங்களுக்கு செல்ஃப் மோட்டிவேஷனை தரும். இது மிகப்பெரிய சாதனையெல்லாம் செய்ய வைக்கும். எக்ஸாம் என்னங்க எக்ஸாம், School பசங்களுக்கு மார்க்ஸ் அள்ளுறதுக்கு மட்டும் கிடையாது, இன்டர்வியூவில் ஜெயிச்சு வேலை வாங்குறது மட்டும் கிடையாது. இப்போ நான் சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் லைஃப்லேயே நிறைய விஷயங்களை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். இதே மாதிரியான இன்னும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.